NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜூன் மாதம் ஜூன் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம தெளிவாக பார்த்துடலாம். மேஷ ராசியில் காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியில் மேஷ ராசியில் சுக்கிரன் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. ரிஷப ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் புதனும் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. குரு வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. செவ்வாய் வந்து கடக ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. கேது வந்து சிம்ம ராசியில் இருக்கார். ராகு வந்து கும்ப ராசியில் இருக்காங்க. சனி வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி மீன ராசியில் சனி சஞ்சரிச்சிருக்காங்க. இதுதான் ஜூன் மாதம் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். நம்ம பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம ஒரு பொதுவான பலன் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ராசி பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திரன் வச்சு தான் பார்த்துட்டு இருக்கோம். சந்திரன் வச்சு தான் பார்த்துட்டு இருக்கோம். உடல்காரகன், மனோகாரகன் சந்திரன். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஜாதகம் வேறு, கோச்சார பலன் வேறு. கோச்சார பலன் பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா வான்மண்டலத்தில் இப்போ வந்து கிரகங்கள் நகரக்கூடிய அமைப்பு வச்சு நம்ம பார்க்குறோம். கிரகங்கள் வந்து எப்படி நகர்றாங்க, எந்தெந்த அமைப்பில் இருக்காங்க, யாரோட சேர்ந்துருக்காங்க, யாரால் பார்க்கப்பட்டிருக்காங்க, உங்களுக்கு சாதகமாக பாதகமானு நம்ம ஜென்ரலாக பொதுவாக பார்க்குறோம். ஒரு ராசியில் வந்து பார்த்திங்கன்னா பல லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நடக்கிறதில்ல. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சார் எனக்கு நீங்கள் சொல்கிறது நடக்க மாட்டேங்குது, நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, நடக்கிறது வேறு மாதிரி இருக்குன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சார் நீங்கள் சொல்கிறதுல அப்படியே நடந்துட்டு இருக்கு, நீங்கள் சொல்கிறது அப்படியே தான் போயிட்டுருக்கு, எங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அவங்க ஜாதகம் மேட்ச் ஆகணும். சரிங்களா? இப்போ ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்து கோச்சாரமும் நான் உங்களுக்கு இந்த ராசி பலனும் உங்களுக்கு கோச்சார பலனும் உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்களே, டவுட்டே கிடையாது. ஜாதகமும் உங்களுக்கு சரியில்லை, கோச்சார பலனும் சரியில்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தான். சரிங்களா? அப்போது அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஜாதகம் நல்லா இல்லாமல் இருந்து கோச்சார பலன் ஓரளவுக்கு சுமாராக இருந்துச்சுன்னா கூட, ஜாதகம் நல்லா இருந்து கோச்சார பலன் சுமாராக இருந்தால் கூட உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். ஜாதகம் சுத்தமாக நல்லா இல்லாமல் இருந்து உங்கள் தசாபுத்தி சரியில்லாமல் இருந்து கோச்சாரம் நல்லா இருந்துச்சுன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு இம்பேக்ட் ஏற்படுத்தாது. அப்போ ஜாதகத்தை மீறி இந்த கோச்சார பலன், இந்த கிரகநிலைகள், இந்த ராசி பலன் வேலை செய்யுமான்னா நிச்சயமாக வேலை செய்யாது, கண்டிப்பாக வேலை செய்யாது. சரிங்களா? அதுதான் உண்மை. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். இப்போ வான்மண்டலத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, கிர கிரகங்களோட நகர்வு எப்படி இருக்குன்னு நம்ம ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் வயசு என்ன, நீங்கள் என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன சம்பவங்கள் நடக்கும், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனோட ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். கோச்சார பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். சரிங்களா? ஓப்பனாகவே சொல்கிறேன், பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் கோச்சார பலன் பேசும். உங்கள் ஜாதகத்தை மீறி இந்த கோச்சார பலனோ உங்களுக்கு ராசி பலனோ நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யாதுங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மைன்னே சொல்லலாம். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், என்ன தசாபுத்தி போகுது, உங்களுக்கு சாதகமான தசாபுத்தி போகுதா அல்லது உங்களுக்கு பாதகமான தசாபுத்தி போகுதா, எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். அதை தெரிஞ்சாதான் உங்களுக்கு மற்ற விஷயமெல்லாம் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? உங்களுக்கு பாசிட்டிவ் எப்போ, நெகட்டிவ் எப்போ, என்னென்ன காலகட்டங்கள் என்னென்ன நடக்கும்னு எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். பிறப்பு ஜாதகத்தை மீறி கோச்சார பலன் கண்டிப்பாக வேலை செய்யாது. கோச்சார பலனும் நல்லா இருந்து உங்கள் ஜாதகமும் நல்லா இருந்தால் தான் நீங்கள் நூறு சதவீதம் நல்ல பலன் அனுபவிக்குங்கிறதான் ஒரு ஒரு உண்மைன்னு சொல்லிடலாம். சரிங்களா? பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பொதுவான பலனாக ஜென்ரலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி மகரம். மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சரிங்களா? உங்கள் ராசிநாதன் பாருங்கள், சனி மூணாம் இடத்துல இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில், தன்னம்பிக்கை கொடுக்குற இடத்துல, தைரிய வீரி ஸ்தானத்தில், உபஜய ஸ்தானத்தில் இருக்கார் மூணாம் இடத்துல. இது மிகப்பெரிய பக்கபலமாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இப்போ தான் ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சு இந்த மார்ச் லாஸ்ட்டில் தான் உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சுது. சரிங்களா? அதனால் கவலையப்படாதீங்க. மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சுன்னு சொல்லிடலாம். இந்த ஜூன் மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும், அதில் டவுட்டே கிடையாது. சரிங்களா? பயப்படாதீங்க. ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கார், உபஜய ஸ்தானத்தில் இருக்கார். மனசில் ஒரு தைரியம் கிடைக்குங்க. எதையும் சமாளிச்சிடலாம், என்னதான் இருந்தாலும் பார்த்துடலான்னு ஒரு உத்வேகம் கிடைக்கும், ஒரு தைரியம் கிடைச்சிரும். ஒரு சில பேர் தான் இன்னும் குழப்பத்தில் இருக்கீங்க, பிரச்சனையில் இருக்கீங்க. சார் கடன் அதிகமாக இருக்குங்க சார், கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, அடுத்தவங்க கடன் வாங்கி கொடுத்து நாங்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கோம், நாங்கள் கடன் கட்டிகிட்டு இருக்கோம், பண பிரச்சனையாக இருக்குது, வாழ்வா சாவாங்கிற மாதிரி போயிட்டுருக்கு, மனசில் நிம்மதியே கிடையாது, சரியான சாப்பாடு இல்லை, சரியான தூக்கம் இல்லை, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதுக்கு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் காரணமாக இருக்கும். ஒருத்தருக்கு எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்கக்கூடாது, ஆறாம் அதிபதி தசாபுத்தி நடக்கக்கூடாது. முக்கியமாக பாவகிரகங்கள் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடந்தாலே பஞ்சாயத்து தான். வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக தேடி தேடி வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கவங்க தாங்க புலம்பிகிட்டு இருப்பாங்க, தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். ஆனால் நல்ல தசாபுத்தி போயிட்டு இருக்கவங்க இப்போ வரைக்கும் நல்லா தான் இருக்காங்க. மகர ராசிக்காரங்க சம்பாதிக்கிறவங்க இப்போ தான் இப்போ இப்போ தான் ஒரு சில பேர் சம்பாதிச்சிட்டே இருக்காங்க. மார்ச் முடிஞ்சு உங்களுக்கு ஏப்ரல் மேலே ரெண்டு மூணு மாதமாக ஒரு சில பேருக்கு லைஃப் அப்படி மாறிட்டு இருக்குது. அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். சரிங்களா? ஆனால் பொது பலனாக பார்க்கும்போது இந்த மாதம் உங்கள் மனசில் ஒரு தைரியம் கிடைக்கும், ஒரு தெளிவு பிறக்கும். குழப்பத்தில் இருந்தவங்க, நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தவங்க, இருட்டுக்குள் இருந்தவங்க, ரொம்ப ரொம்ப ஒரு வேதனை அனுபவிச்சுட்டு இருந்தவங்கன்னே சொல்லலாம். அந்த மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்க போகுது இந்த மாதம். மூணாம் இடத்துல சனி முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறனால நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும் உங்களுக்கு. விடாமுயற்சியோடு செயல்பட போகிறீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு தைரியத்தோடு செயல்பட போகிறீங்க. எதையும் பார்த்துக்கலாம், எதையும் சமாளிக்கலாங்கிற ஒரு ஒரு உத்வேகம் கண்டிப்பாக கிடைக்கும். நாலாம் இடத்துல பாருங்கள், சுக்கிரன் இருக்கார். நாலாம் இடத்துல இருக்க சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோகமான கிரகம், உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த கிரகம். அப்போ இந்த மாதம் வீடு வாங்குறதுக்காக முயற்சி, நிலம் வாங்குறதுக்காக முயற்சி, வாகனம் வாங்குறதுக்காக முயற்சி, ஒரு டூ வீலர் வாங்குறீங்க, ஃபோர் வீலர் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அத்தனை முயற்சி உங்களுக்கு பலிக்க போகுது. கவலையப்படாதீங்க, ஒரு நல்ல ஒரு மாதம் தான்.
உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், சூரியன், உங்கள் ராசி சூரியன் எட்டாம் அதிபதியாக இருந்தால் கூட அவர் வந்து ஒரு அஞ்சாம் இடத்துல ஒரு நல்ல ஒரு இடத்துல தான் இருக்கார். அப்புறம் உங்களுக்கு குருவோட போய் சேர்றாரு. அரசாங்க வேலை ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் கிடச்சிரும். கவர்மெண்ட் ஜாப்க்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். சரிங்களா? முக்கியமாக சொல்லப்போனால் மேரேஜ், திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப விஷயங்கள் நடக்கும். ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால திருமணத்துக்கான முயற்சி, முதல் திருமணமாக இருந்தாலும் சரி, இல்லை லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, இரண்டாம் திருமணமாக இருந்தாலும் சரி, மேரேஜ் லைஃப்பில் நிறைய பேருக்கு வந்து பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருக்குது. அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியாகும், கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியாகும். ஏன்னா குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. சரிங்களா? திருமணமே நடக்க மாட்டேங்குதுங்க சார், வாழ்க்கையே போராட்டமாக இருக்குது, வாழ்வாசா வாங்குற மாதிரி போயிட்டுருக்கோம், அடுத்தவங்க முன்னாடி அசிங்கமானப்பட்டுட்டு இருக்கோம், அவங்களுக்கு வாழ்க்கையில் திருமணம் நடக்குமா நடக்காதான்னு கேட்டுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு, ஆறாம் இடத்துலேருந்து இயக்கிறனால கேட்ட கடன், கேட்ட உதவி, பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணவங்க லோன் அப்ரூவ் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடச்சிரும் உங்களுக்கு. சரிங்களா? ஏதோ ஒரு முக்கியமான விஷயங்கள், ஏதோ சுபகாரியங்கள், சுப விஷயங்களுக்கு நடத்துறதுக்காக கடன் கேட்டிருப்பீங்க, கிடச்சிருக்காது. இந்த மாதம் கேட்ட கடன் கிடைக்கும். அதனால தான் முன்னாடியே சொன்னேன், திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். மற்றபடி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுதுங்க. ஒரு சில பேருக்கு ப்ரொமோஷன் கிடச்சிரும். ஏன்னா ஆறாம் இடத்துல குரு இருந்தாலே வேலையில் ப்ரொமோஷன், வேலையில் மாற்றம், வேலையை மாற்றுறது, வேலையில் இடமாற்றம், வேலையில் இருந்த அந்த பிரச்சனைகள், வேலை பளு, இதெல்லாமே உங்களுக்கு கம்மியாகிறது. உங்களால் பார்க்க முடியும். ஒர்க் லோடெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக போகுது. சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கார். ஒன்பதாம் இடத்துல கேதுவும் உங்களுக்கு செவ்வாயும் ஒன்பதாம் இடத்துக்கு வரனால அப்பாவோட ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தந்தைக்கு உங்களுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு வர மாதிரி வரும், வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்பாவோட சொந்தக்காரங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வாக்குவாதம், விதண்டவாதம் எல்லாம் வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. சரிங்களா? மற்றபடி பெரிய பாதிப்பு இருக்காது. ஏன்னா சூரியன் குருவோட இருக்கிறதுனால பெருசாக பாதிப்பு கொடுத்துட மாட்டார். சரிங்களா? ஏ ஒன்பதாம் இடம் தான் கெட்டு போகுது. ஆனால் ஏழாம் இடத்துல சூரியன் வர்றதுனால பெரிய அளவுக்கு தந்தைக்கு பாதிப்பு இருக்காது. ஜூன் மாதம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம், அதாவது உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்போ திருமணத்துக்கான முயற்சி, இந்த மாதிரி விஷயங்கள், நல்ல நண்பர்கள் அறிமுகமாகிறது, நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்துடும். உங்களுக்கு கவலையப்பட வேண்டாம். சரிங்களா? சூரியன் வந்து நல்லா இருக்காருங்க. எட்டாம் அதிபதி சூரியனாக இருந்தாலும் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்துலேருந்து ஒரு ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. சரிங்களா? அதனால் பெருசாக பாதிப்பு இருக்காது உங்களுக்கு. ஆறாம் இடத்துக்கு சூரியன் வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அதனால தான் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு தேடி வரும்னு சொன்னேன். அதனால் கவலைப்பட வேண்டாம். ஆறாம் இடத்துக்கு சூரியன் வர்றது மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு. எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு வர்றார், குருவோடு இருக்கார். விபரீத ராஜயோகத்தை நிச்சயமாக இந்த சூரியன் ஏற்படுத்துவார். பயப்பட வேண்டாம். ஒரு யோகமான ஒரு காலம் தான் இந்த காலம். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சிரும், அரசாங்க வேலை கிடைக்கும், ஒரு சில பேருக்கு பூர்வீக சொத்து கிடைச்சிரும், ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழில் ஆரம்பிக்கணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு சுபவிரயமாக நீங்கள் முதலீடு போட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த தொழில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இந்த மாதிரி அத்தனை விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். சரிங்களா? முக்கியமாக சொல்லப்போனால் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனை கம்மியாகும், குறையும். சரிங்களா? கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். இல்லை புதுசாக கடன் வாங்கணுமா, சுப கடன் வாங்க போகிறீங்க, நல்ல கடன் வாங்க போகிறீங்கன்னு அர்த்தம். அதனால் கவலையப்பட வேண்டாம். இது ஒரு பொன்னான ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் எல்லா மகர ராசிக்காரங்களுக்கும் அவங்கவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஜூன் மாதம் நிச்சயமாக அமையுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. பயன்படுத்திக்கிங்க. இந்த ஜூன் மாதம் நல்ல ஒரு மாதம் உங்களுக்கு. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி.